இந்த பொண்ணு குழந்தை இல்லாதனால மாமியார் இந்த பொண்ணை போட்டு திட்டிக்கிட்டே இருக்காங்க. இதனால இந்த பொண்ணு கோவிச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறா. அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது கணவன் வந்து சொல்றாரு, என்ன மன்னிச்சுக்க, நம்ம வேணா ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அப்படி போனதுக்கு அப்புறமா டாக்டர் சொல்றாங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்காதுன்னு. இதை கேட்டவொடனே இந்த பொண்ணு கண்ணீர் விட்டு அழுகிறா. அப்ப கணவன் கேட்கிறாரு என்னாச்சுன்னு. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, இன்னும் 8 மாசத்துல நமக்கு குழந்தை பிறக்கும்னு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மாமியார் சொல்றாங்க, ஒரு வாரிசு பெத்து கொடுக்க துப்புல, இந்த பாத்திரத்தை சரி விளக்கலாமேன்னு சொல்லும் போது இதை கேட்ட அந்த பொண்ணு கோவப்பட்டு அழுதுகிட்டே அங்க இருக்க பாத்திரங்கள்லாம் அடிச்சு உடைச்சிட்டு உள்ள போயிடுறா. அதுக்கப்புறமா கணவன் வந்து சொல்றாரு, எதுக்காக அம்மா கூட கோபமா பேசுனேன்னு. அப்ப மனைவி சொல்றா, உங்க அம்மா நான் குழந்தை பெத்து தரேன் இல்லைன்னு சொல்லி என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லும்போது கணவனும் அவங்க உண்மையை தானே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு மனைவி திட்டிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு இப்படியே போனா எதுவும் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஆர்டிபிசியலா ஒரு குழந்தையை பெத்துக்க சைனும் பண்றா. இப்படியே சில மாதங்களாவது இந்த பொண்ணுமே பிரெக்னன்ட் ஆயிடுறா. இதை பார்த்த கணவன் கண்ணீர் விட்டு அழுது எனக்கு ஒரு குழந்தை பிறக்க போறான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறமா இவங்களுக்கு ஒரு குழந்தையுமே பிறக்குது. அந்த பையனை பார்த்து அப்பாவும் இவருக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி யார் யார் அசிங்கப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி எல்லாம் போயிட்டு இது என்னோட பையன் சொல்லிட்டு ரொம்பவே பெருமைப்படுறாரு. இப்படியே சில வருடங்களாவது ஒரு நாள் இவங்க ஊருக்குள்ள டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்காக வராங்க. இதனால கணவனும் பையனையும் மனைவியும் கூட்டிட்டு டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக போகும்போது மனைவி பாத்தீங்கன்னா எங்க நம்ம மாட்டிக்க போறோமோன்னு சொல்லி பயத்துல அங்க இருந்து ஓடிடுறா. அதுக்கப்புறமா கணவனும் டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து சொல்றாரு, எதுக்காக பாதியில ஓடி வந்தேன்னு. அப்ப மனைவி கண்ணீர் விட்டு அழுது, என்ன மன்னிச்சிருங்க, நமக்கு குழந்தை இல்லாதனால இப்படி ஒரு வேலையை நான் செஞ்சுட்டேன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றா. இதை கேட்ட கணவனும் மனைவியோட கோவிச்சுக்கிட்டு அங்க இருந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது பையன் அப்பான்னு சொல்லி வரும்போது பையனை தள்ளி விட்டு அங்க இருந்து போறாரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மாமியார் பாத்தீங்கன்னா மருமகள்கிட்ட சொல்றாங்க, என்ன மன்னிச்சிருமா, உன்னை எத்தனையோ தடவை காயப்படுத்திருக்கேன், ஆனா குழந்தை ஒண்ணு வேணுங்கிறதுக்காக தானே இப்படி பண்ண, இது தப்பே இல்லமான்னு சொல்லிட்டு அவங்க பையனை கூப்பிட்டு சொல்றாங்க, தம்பியை டவுனுக்கு கூட்டிட்டு போப்பான்னு சொல்லிட்டு பைக்குக்கு பின்னாடி அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் பையனோட அப்பாவும் கடையில கொண்டு போய் நிறுத்தி இவன் என்னென்ன கேட்கறானோ அதெல்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு பையனை விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறமா அம்மா கிட்ட சொல்றாரு, அம்மா என்ன மன்னிச்சுக்க, பையன் காணாம போயிட்டான்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுகும் போது அம்மா எதுவுமே பேசாம இருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா பையன் வீட்டுல தான் இருக்கான். இதை பார்த்து அப்பாவும் ரொம்பவே கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் அடுத்த நாளாவது குளிக்கலாம்னு சொல்லி வரும்போது அந்த சின்ன பையன் சொல்றான், அப்பா அப்பா கிணத்துக்குள்ள போய் குளிப்போன்னு. அப்ப அப்பாவும் யாருமே இல்ல, இதுதான் சரியான நேரம்னு சொல்லி பையனை தள்ளி விட பாக்குறாரு. ஆனா மனசு வராதனால அங்கிருந்து வராரு. அப்படியே பாத்தீங்கன்னா பையனுமே கிணத்துக்குள்ள குதிச்சிடறான். இந்த சத்தத்தை கேட்ட பக்கத்து வீட்டுல இருந்த ஒரு ஆளு கிணத்துல குதிச்சு அந்த பையனை காப்பாத்துறதுக்காக போறாரு. இதை பார்த்து அந்த பையனும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு இருந்த இறக்கம் கூட எனக்கிட்ட இல்லையேன்னு சொல்லி அந்த பையனையுமே காப்பாத்தி என்ன மன்னிச்சிருமா, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுகிறாரு. அன்னையில இருந்து பாத்தீங்கன்னா இதுதான் என்னோட பையன் சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாரு.